வணக்கம் அன்பு நண்பர்களே, இந்த வீடியோல ஜூன் மாசத்தோட இறுதியில டிரைவர், ஹவுஸ் கீப்பிங், வீட்டு வேலை, சமையல் வேலை எந்தெந்த நிறுவனத்தில் இருக்குதுன்னு இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு வாரத்தோட முதல் நாள் திங்கக்கிழமை. வாங்க என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். முதல் நிறுவனம் ஸ்கூல்ல ஆயமா கேக்குறாங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டெப் ஸ்கூல்னு சொல்லி செகண்ட் ரயில்வே கேட் ஊத்துக்குளி ரோட்ல ஸ்கூல் ஆயமா வேலை வாய்ப்புக்கு 13,000 17,000 சம்பளத்தோட தங்குற இடத்தோட கேக்குறாங்க. அடுத்த நிறுவனம் ஸ்ரீஹரி நிட்டர்ஸ்ங்கிற எம்டியோட வீட்டுல சமையல் வேலைக்கு வெஜ் நான்வெஜ் சமைக்கிற மாதிரி 5 பேர்த்துக்கு சமைக்கிற மாதிரி 14,000 19,000 சம்பளத்துல சமையல் வேலைக்கு ஆள் கேட்கறாங்க. TPN garden, Dharapuram road. ஜிவிஎஸ்ல நம்ம சொல்ற அத்தனை வேலை வாய்ப்பும் 100% இலவச வேலை வாய்ப்பு தான். கால் பண்ணோம்னா கம்பெனி நம்பர் கொடுத்துருவாங்க. உங்களுக்கு சப்போஸ் திடீர்னு வேலை வாய்ப்பு போனாலும் உடனே வேலை கொடுத்து உங்களை வேலை வாய்ப்பு இழப்பு இல்லாம, சம்பள இழப்பு இல்லாம உங்களை வேலை செய்ய வச்சிருவாங்க. அடுத்த வேலை வாய்ப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா டிரைவர் பேட்ச் OMS ஹாஸ்பிட்டல்ல ஆம்புலன்ஸ் டிரைவர் நைட் ஷிப்டுக்கு 16,000 20,000 சம்பளத்துல டிரைவர் கேக்குறாங்க. பல்லர் ரோடு, வீரவாண்டி கிட்ட. அடுத்து சிக்கந்தர் ஹோம்னு சொல்லி ராமநாதபுரத்துல சமையல் வேலைக்கு தங்குற இடத்தோட 12,000 16,000 சம்பளத்துல கேக்குறாங்க. இது எல்லாம் ஜிவிஎஸ்ல 9629222277 இதான் பாத்தீங்கன்னா கால் பண்ண வேண்டிய நம்பர். இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க, இன்னைக்கே வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ணிடலாம். இது போக அன்னை உணவகம்னு சொல்லி ஊட்டியில சமையல் வேலை இருக்குது, 12,000 16,000 சம்பளம். அடுத்து ஜெய் மாருதி விலாஸ்ன்னு சொல்லி தங்குற இடத்தோட டிரைவர் பேட்ச் இருக்குது, 22,000 26,000 சம்பளம். இது ஒரு ஸ்நாக்ஸ் கடை, அங்க ஈச்சர் ஓட்டுற மாதிரி வேலை வாய்ப்பு தங்குற இடத்தோட. அடுத்த வேலை வாய்ப்பு பாருங்க, எம்ஜி காட்டன் செக்யூரிட்டி கேக்குறாங்க. சம்பளம் 15,000 19,000 சம்பளம். அடுத்த நிறுவனம் Indian textile clothing driver batch கேக்குறாங்க, 24,000 சம்பளம். நீங்க எதிர்பார்க்கிற ஏரியாவில் எதிர்பார்க்கிற சம்பளத்துல வேலை வாய்ப்பு உறுதியா கிடைச்சிரும். அதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருந்தா. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.